அடுத்து பார்த்தோன்னா பேப்பர் எடுத்தாரு. எடுத்து பார்த்துட்டு ரோடு வசதி சரியில்லை, கழிப்பறை வசதி சரியில்லை.
ம். ஆமா, தமிழ்நாட்டுல
எங்க
கரெக்டா தான் உண்மைதான் சொல்கிறாரு.
அப்படிதாங்க இருக்குது. உண்மையாதாங்க.
தமிழ்நாட்டுல சொல்லலையா அவரு, பாண்டிச்சேரியில
அப்புறம் எங்க
ஆ.
சொல்லுவாரு. IT கம்பெனி இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா,
பாண்டிச்சேரியா
அதுவும் ஆ ஆ.
மக்கள் நல்லா இருக்காக சொல்றாரு. இது என்னங்க தப்பு?
அன்றாட விஷயத்துக்கான தேவையானது எதுவுமே இல்லை, முன்னோட்டம் வசதி இல்லை, முன்னோட்டத்துக்கான
எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, பாண்டிச்சேரி மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க சேர்த்து எங்க தலைவர்
பாண்டிச்சேரிக்கும். ஆ.
அப்படிதான் சொல்றாரு.
பேசுறாரு.
ஆ.
அப்ப யார் மேல தப்பாங்க?
பாண்டிச்சேரி மேல தான் தப்பு.
அது டிஎம்கே.
பாண்டிச்சேரி மேல டிஎம்கே எப்படி சார்?
இல்ல
ஏங்க உங்களுக்கு என்னங்க
டிஎம்கே பாஸ்.
பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல யாரு?
தெரிஞ்ச வார்த்தை அதாங்கங்க.
பிஜேபி, மோடி அரசு. அதை பத்தி பேசணும் இல்ல. மத்திய அரசு மத்திய அரசுன்னு பேசுற வாய் மோடி அவர்கள்னு சொல்லி பேச மாட்டேங்குது, வாய் வரல அதுக்கு.
ஐயோ,
என்னங்க இப்ப என்னங்க பாண்டிச்சேரி விட தமிழ்நாடு ஆகோ ஓகோன்னு இருக்குன்றீங்களா? எந்த வகையில ஏதோ ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
ஆகோ ஓகோன்றதை விட நிறைய இடத்துல வந்து சில விஷயங்கள் மாறணும், மாற்றம் இருக்கு.
ம்.
ஆனா பாண்டிச்சேரி போய் கம்பேர் பண்ணாரு தெரியுமா மண்ண, அதை பார்க்கும்போது கொஞ்சம் இதா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு சொல்ல சிம்பிளா ஒன்று கேளுங்க.
ஏங்க சொல்லுங்க. ம்.
எஜுகேஷன் விஷயம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி இருக்குல்ல, அந்த நிதியை விட பல மடங்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து எஜுகேஷனுக்காக வந்து சிறப்பா வந்து செயல்படுத்திருக்கு, கொடுத்துருக்கு அப்படின்னா பாத்துக்க. அப்ப இந்தியாவுக்கே ஒரு உதாரணம் தான் தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் வந்து மோடியை பார்த்து மேடையில் சொல்லுவாரு, தமிழ்நாடு என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாங்க அப்படின்னு சொல்லுவாரு. என்னைக்குன்னா ஒரு நாள் உங்க பாண்டிச்சேரி முதல்வர் அப்படி ஒரு வார்த்தை பேசுனது வந்து காது கொடுத்துக்கிறீங்களா?
அவர் சொல்ல மாட்டாரு.
கேட்டிருக்கீங்களா?
எங்க தளபதி சொல்லுவாரு பாருங்க.
பேசிருக்கிறாரா? அங்க கூட பேசலையா?
எங்க தளபதி பாண்டிச்சேரி பண்ணா சொன்னாரு, ரேஷன் கடை இல்லைன்னு சொன்னாரு, பாத்ரூம் போய்
என்ன சொல்றாரு? மத்திய அரசு தான் சொன்னார்.
ம்.
வசதி இல்லைன்னு சொன்னாரு. வேற என்ன வேணும் இன்னும்?
சொல்லுங்க, ரேஷன் கார்டு இல்லை, அப்ப பாண்டிச்சேரி வந்து நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? அப்படிலாம் கிடையாது.
ஆமா.
ரேஷன் கார்டு வந்து போன மாசம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. தீபாவளிக்கான இலவச சர்க்கரை போன்றவற்றை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
என்னடா ஏ?
ஐயோ! என்னென்ன சொல்லி சொல்றது?
இந்த எழுதி கொடுத்தோம் தப்பு தப்பு எது கொடுத்துருக்காங்க, எது கொடுத்தான்னு தெரியல.
அப்போ வந்து
மாட்டிட்டு.